கொஞ்சமும் கவலை இல்லாம கூச்சம் இல்லாம இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. காலைல என்ன சார் அவர் பண்ணிட்டு இருந்தார் பாத்தீங்களா?
இப்போ வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு புது வாகனங்கள் கொடுத்து கொடியேற்றி தொடங்கி வச்சிருக்காரு.
கொடியாட்டிட்டு இருந்தாரா காலையில உட்காந்து? கேளுங்க. அதை வந்து இன்னைக்கு வந்து யூடியூப்ல இருக்க, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலயும் இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்கானுங்க. அந்த ஒரு காணொலியை போட்டு ஸ்டாலின் கொடியாட்டினதையும் போட்டிருக்காங்க. கேளுங்க அதை. இதே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின்கிட்ட போயிட்டு, சார் பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, இந்த மாதிரியான விஷயமா நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாக்கா, இல்லை இல்லை அதெல்லாம் வெட்டினது ஒட்டினதுன்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்காம இன்னைக்கு விலைவாசி பாட்டிலுக்குன்னு உயர்த்தி இத்தனை மக்கள் சாவுக்கு காரணமாக இருக்காருன்னா இவர் சிஎம்மா? நீங்க வந்து தளபதினு சொல்லி பேர் வச்சுட்டா மட்டும் பத்தாது, யாருக்கான தளபதியா இருக்கீங்கிறத இங்க நீங்க முதல்ல யோசிக்கணும். நீங்க வெறும் கலைஞருக்கான தளபதியா மட்டும்தான் இருக்கீங்க தவிர மக்களுக்கான தளபதி நீங்க கிடையவே கிடையாது. அதனாலதான் விஜய் இன்னைக்கு உள்ள காலத்துக்கு வரப்போறாப்புல 2026 உங்களுக்கு ஆப்பு இருக்கு. நீங்க காலையிலேயே ஒரு காணொலி பார்த்துட்டு என்னால வந்து அந்த அந்த நொடியிலேருந்து அதுக்கப்புறம் என்னால அடுத்த செகண்ட் செய்ய முடியல, கண்ணெல்லாம் கலங்கிருச்சு.
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய, எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. என் வீட்டுக்காருக்கு அப்பா அம்மா இல்ல. அவரை நம்பிதான் நான் வந்து வெளியூர்ல இருந்து. எனக்கு ஒரே ஒரு பொண்ணுதான், 6வது படிக்குதுயா.
காவல்துறை இதை வந்து மெத்தனமாக இருக்கு, கண்டுக்கவே இல்லை. மக்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மக்களுடைய கம்ப்ளைண்ட் வாங்காம காவல்துறை என்ன செய்தாக்கா பெண்களை அசிங்க அசிங்கமா பேசுதுன்னு சொல்றாங்க. நாங்கள் இந்த ஆட்சியின் கீழே வந்து நாங்கள் கொத்தடிமைகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க மக்கள். அவர்கள் சொல்லக்கூடிய காணொலிலாம் கேட்டீங்கன்னா அவ்வளோ வேதனையா இருக்கு. இது என்னடா கருமம் பிடிச்ச ஆட்சியா இருக்கு. இதுக்கு தான் நீங்க வந்து முதல்ல இந்த விஷயத்துக்குள்ள ஆளுநர் உள்ள வரணும். இவ்வளவு நாள் ஆளுநர் நீங்க மௌனமா இருந்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கான வேலை வந்துருச்சு. இதை நீங்க கையில் எடுக்கணும். இதை வந்து பிரதமர் வரைக்கும் கொண்டு போகணும். நீங்க நல்லாட்சி கொடுப்பீங்கன்னு உங்களை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டு உட்கார வச்சோம்னா தொடர்ச்சியா எந்த கவலையும் இல்லாம எல்லா அக்கறையும் இல்லாம நீங்க தலைக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க. இப்ப 40 பேருக்கு எவ்வளவு சார் ஆச்சு? 4 கோடி தானே. 4 கோடின்னது ஒரு திமுக காரனுடைய பிள்ளையோடைய வாட்ச் விலை.
இல்லை, இப்போ நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கான முன்னெடுப்புகள்லாம் வந்து அரசு தரப்பில் எடுக்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், கண்டிப்பாக இதுக்கான நடவடிக்கை.
இழுச்ச சவுக்கு சொன்ன விஷயம் இந்த வாட்டி பயங்கர ட்விட்டர்ல போயிட்டு இருக்கு தெரியுமா? ஏற்கனவே இந்த மரணம் நடந்த பொழுது அவர் சொன்னார், அங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய முக்கியமான புள்ளிகளுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கு, யார் யாரெல்லாம் பண்றாங்க, எப்படிலாம் காய்ச்சறாங்கன்னு சொன்ன அந்த காணொலியை கட் பண்ணி இப்ப போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தளத்தில் அவர் இருந்திருந்தார். இன்றைக்கு ஸ்டாலினுக்கு ஒரே ஒரு அவரை வந்து பாராட்டி ஒன்று சொல்லணும்னா ஒரே ஒரு காணொலி மட்டும் கடைசியா போட்டுக்கிறேன், இதை மறுபடியும் ஞாபகப்படுத்துவோம். திமுக காரனை தைரியமா ஆம்பளையா லட்சணமா இந்த பாட்டை ஊருக்குள்ள இப்ப போட சொல்லுங்க.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்களோ. நல்லா இருக்கேன்னு சொல்ற நிலைமையில இல்லை.
Kallakurichi விவகாரம் ஏன்னா இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவமாக மாறி இருக்கு. கருணாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து கள்ளச்சாராயம் அருந்திய கிட்டத்தட்ட 39 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த Kallakurichi யை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்லையும் வந்து அந்த கள்ளச்சாராயம் அருந்தியதாகவும் ஒரு தகவல். கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்டவர்கள் இப்போ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டை மிகப்பெரிய அளவில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கள்ளச்சாராய மரணங்கள் இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு அபரிமிதமான ஒரு அதிகரிப்பு அப்படின்றதையும் வளர்ச்சின்னு சொல்ல முடியாது.
வளர்ச்சி,
இதை வேதனைன்னு தான் சொல்ல முடியாது.
திமுக அரசுடைய வளர்ச்சி.
இது இந்த அளவுக்கு வந்து அதிகரிச்சிருக்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் இதுக்கு கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அடுத்து பாலாறும் தேனாரும் ஓடுன்னு சொன்னீங்க, ஆனால் இன்னைக்கு வந்து கள்ளச்சாராயம் வந்து ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. முதற்கட்டமாக இந்த கள்ளச்சாராய மரணங்களை எப்படி பார்க்குறீங்க?
40க்கு 40 நம்ம செஞ்சிருவோம்னு சொன்னாரா ஸ்டாலின்? செஞ்சுட்டாங்கல்ல. இதுவரை 40 மரணம். இனி 234 தொகுதியிலையும் நம்ம இதுக்கப்புறம் ஸ்டாலின் இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அடுத்து 200 ஜெயிப்போன் இருக்காரு. அதே மாதிரி 200 மரணங்கள் தொடுமான்ற ஒரு அச்சத்தில் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு. திராவிட மாடலுக்கு வெக்கம் இல்லாமல் முப்பெரும் விழான்னு நடத்தினாங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஐம்பெரும் விழா, முப்பெரும் விழான்னு இப்போ போய் நடத்த சொல்லுங்க. இப்போ அந்த விழாவை நடத்த சொல்லுங்க. கொஞ்சமும் கவலை இல்லாம கூச்சம் இல்லாம இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. காலைல என்ன சார் அவர் பண்ணிட்டு இருந்தார் பாத்தீங்களா?
இப்போ வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு புது வாகனங்கள் கொடுத்து குடியரசு தொடங்கி வச்சிருக்காரு.
கொடி ஆட்டிட்டு இருந்தாரா காலையில உட்காந்து? கேளுங்க. அதை வந்து இன்னைக்கு வந்து யூடியூப்ல இருக்க, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயும் இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்கானுங்க. அந்த ஒரு காணொலியை போட்டு ஸ்டாலின் கொடியாட்டினதையும் போட்டிருக்காங்க. கேளுங்க அதை.
ஏன்பா என்னமோ நம்ம பசங்கள சாராயம் காய்ச்சான்னு புடிச்சு உள்ள வச்சிட்டியாமா?
சாராயம் காய்ச்சறது சட்ட விரோதம் சார்.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல. ஆனா சட்டவிரோதமா காய்ச்சினா தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும். பைத்தியக்காரனா இருக்கிறியா? அது சரி, நான் பாட்டு கொடி ஏத்திட்டு இருக்கிறேன். நீ உன்னோட மோட்டார் பைக் எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் போய் நம்ம பசங்களை எல்லாம் வெளியே திறந்து விட்டுரு.
முடியாது சார்.
எப்படி நான் பாடு கொடி ஏற்றிக்கிட்டு இருக்கிறேன், நீ போய் நம்ம பசங்களை வெளியில விட்டுருன்னு சொல்லி சத்யராஜ் அன்னைக்கு பேசின அந்த வசனம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வந்து யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட மக்களை பற்றி கவலைப்படாம இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு காரணம் நேரடியாக தமிழ்நாடு அரசு தான்றதான முதல் குற்றச்சாட்டு. ஏன்னாக்கா ஒரு நாளைக்கு 200 ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தன் 150 ரூபா போட்டு குடிக்க முடியுமா? இன்னைக்கு அவனுடைய வாழ்வாதாரத்தை நீங்க அப்படிதான் வச்சிருக்கீங்க. இன்னைக்கு ஒழுங்கா விவசாயம் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா விவசாயம் மூலமாக அவன் பாட்டு விவசாயம் செஞ்சு நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பான். அதுக்கு வழி இல்லாம கட்டட வேலைக்கு, கூலி வேலைக்கு, அது இதுக்குன்னு போயிட்டு ஒரு நாளைக்கு 200 ரூபா சம்பாதிக்கிறான். இந்த ஆட்சி வந்த பிறகு எல்லாத்துலேயும் விலை உயர்வு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை 4 முறை விலை உயர்த்திருக்காங்க. மின்சாரம், பத்திரப்பதிவுத்துறை, பால் துறை, பஸ்ஸு போக்குவரத்து துறை எல்லாத்துலேயும் விலை உயர்த்தின மாதிரி அற்பத்தனமாக சாராயத்துலையும் விலை உயர்த்தி அது மூலம் சம்பாதிக்கணும்னு சொல்லி இந்த குவார்டர் பாட்டிலுக்கு இவ்வளோ அமௌண்ட்னு சொல்லி இந்த பல முறை வந்து இந்த விலை உயர்த்திருக்காங்க. விலை உயர்த்தினது விளைவு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா பாட்டிலுக்கு 10 ரூபாய். இந்த ஆட்சியில் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா பாட்டிலுக்கு 10 ரூபாய். நீங்கள் ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும்னு தெரியுமா? பஞ்சாப்பை சேர்ந்த ஒரு முதலமைச்சர் இருக்கிறாருங்க. பஞ்சாப் மாநிலத்தில் நான் போய் சொல்ல உங்களுக்கு காணொலி தரேன். பஞ்சாப்ல ஒரு முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்காருன்னா 10,000 காவலர்களை 3 நாள் இடமாற்றம் செஞ்சார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர்கள் எல்லோரும் இந்த போல கள்ளச்சாராயமோ அல்லது போதைப் பொருளுடைய நபர்களுடைய சம்பந்தப்பட்டதாக சந்தேகப்பட்டதனால், செய்தி தெளிவாக இருக்கு, நான் உங்களுக்கு தரேன், அதையும் சேர்த்து போட்டு விடுங்க. சந்தேகப்பட்டதனால் பஞ்சாப்ல 3 நாளைக்கு முன்னாடி 3 நாள்ல 10,000 போலீஸ் இடமாற்றம் பண்ணிருக்காங்க. அவர் சிஎம்மா இதே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின்ட்ட போயிட்டு, சார் பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, இந்த மாதிரியான விஷயமா நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாக்கா, இல்லை இல்லை அதெல்லாம் வெட்டினது ஒட்டினதுன்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்காம இன்னைக்கு விலைவாசி பாட்டிலுக்கு உயர்த்தி இத்தனை மக்கள் சாவுக்கு காரணமாயிருக்காருன்னா இவர் சிஎம்மா? யார் சார் மக்களுக்கான தலைவன்? நீங்க வந்து தளபதின்னு சொல்லி பேர் வச்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, யாருக்கான தளபதியா இருக்கீங்கிறத இங்க நீங்க முதல்ல யோசிக்கணும். நீங்க வெறும் கலைஞருக்கான தளபதியா மட்டும்தான் இருக்கீங்க தவிர மக்களுக்கான தளபதி நீங்க கிடையவே கிடையாது. அதனாலதான் விஜய் இன்னைக்கு உள்ள காலத்துக்கு வரப்போறாப்புல 2026 உங்களுக்கு ஆப்படிக்கிறதுக்கு. நீங்க காலையிலேயே ஒரு காணொலி பார்த்துட்டு என்னால வந்து என்ன சொல்றது, அந்த அந்த நொடியிலேருந்து அதுக்கப்புறம் என்னால் அடுத்த செகண்ட் செய்ய முடியல, கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அந்த காணொலி போடுற நீங்க பாருங்க.
அழுகாதீங்க, சொல்லுங்க, என்ன நடந்துச்சோ சொல்லுங்க. அவங்களால பேச முடியலங்க. நைட்ல இருந்து அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க.
சொல்லு, என்ன வேலை செய்யறாரு சொல்லு.
எதனால என்ன வேலை செய்யறாரு?
எங்க வீட்டுக்காரர் மூட்டை தாங்க தூக்குறாரு. எப்பவுமே வந்தாலும் நான் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு படுப்பாரு. இன்னைக்கு நேத்து காலையில ஏமாடா போயிடுச்சு. எனக்கு சொல்ல எதுவும் முடியல. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய, எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. என் வீட்டுக்காருக்கு அப்பா அம்மா இல்ல. அவரை நம்பிதான் நான் வந்து வெளியூர்ல இருந்து. இப்ப என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்றாங்க. அவங்க நல்லா இருப்பாங்களா? என் தாலி அறுத்த மாதிரி அவங்க தாலி அறுத்து விழுவாரா? நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல ஐயா. எனக்கு இது மேல எதுவுமே கேட்காதீங்க. எனக்கு ஒரே ஒரு பொண்ணுதான், 6வது படிக்குதுயா.
அதாவது இந்த அழுகுரல் ஸ்டாலின் காதுல கேட்குமா, கனிமொழி காதுல குறிப்பா கேட்குமான்றதுக்கு இப்போ அவங்க பதில் சொல்லணும். இளம் விதவைகளை அதிகமாக உற்பத்தி செய்வது தமிழ்நாடுன்னு சொன்னீங்களே, ஒன்னு ஆட்சியில தான் இளம் விதவையா மாறி என் தாலி வந்துச்சே உங்க தாலியெல்லாம் அறாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல புலம்பிக்கிட்டு. எனக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, என் புருஷனுக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, இன்னைக்கு இவரை நம்பி நான் வந்தேன், இன்னைக்கு என் வீட்டுக்காரர் தவறிட்டாரு, என் புள்ள அப்பா வேணும்னு கேட்குமே நான் என்ன சொல்லுவேன்? அழுகுறாங்கல்ல. இந்த அழுகுரல் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நடந்துச்சு.
போன முறை நடந்துச்சு, 21 மரணம் நடந்தது. அப்போதும் நீங்க என்ன செஞ்சீங்கன்னா ஓடோடி போய் ஒரு முதலமைச்சர் என்ன பண்ணீங்கன்னா 10 கோடி ரூபாய் கொடுத்தீங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 6000 வழக்கு, 10 லட்ச ரூபாய் கொடுத்தீங்க, 6000 வழக்குகள் பதிவு பண்ணீங்க. இன்னைக்கும் அதே போல் என்ன சொல்றீங்க, 10 லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க, ஒரு தலைக்கு 10 லட்ச ரூபாய். மறுபடியும் வந்து வழக்கு போடுறது, மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா கள்ளச்சாராயத்தை பிடிச்சிட்டேன்னு சொல்லுது. போன ஆட்சியில் வந்து காய்ச்சினவனுக்கு சேர்த்து கொடுத்தீங்க தெரியுமா, இந்த ஆட்சியில் இன்னும் அதுக்கு மட்டும் அனௌன்ஸ் பண்ணலான்னு கேள்வி கேட்குறாங்க. அந்த லட்சணத்தில் இருக்க உங்க ஆட்சி எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்குனாக்கா, காவல்துறை இதை வந்து மெத்தனமாக இருக்கு, கண்டுக்கவே இல்லை. மக்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மக்களுடைய கம்ப்ளைண்ட் வாங்காம காவல்துறை என்ன செய்தாக்கா பெண்களை அசிங்க அசிங்கமா பேசுதுன்னு சொல்றாங்க. நாங்கள் இந்த ஆட்சியின் கீழே வந்து நாங்கள் கொத்தடிமைகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க மக்கள். அவர்கள் சொல்லக்கூடிய காணொலிலாம் கேட்டீங்கன்னா அவ்வளோ வேதனையா இருக்கு. இது என்னடா கர்மம் பிடிச்ச ஆட்சியா இருக்கு, இதுக்கு தான் நீங்க வந்து இருங்க வரேன்,
வாந்தி வாந்தி போய் உடனே தூக்கிட்டு போனோடனே சேலத்துல முடிஞ்சிச்சுங்க சார். வந்துட்டு இருக்காங்க சார். பிள்ளைங்க 3 பிள்ளைங்க கல்யாணம் ஆகாத இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? இந்த ஆட்சியில இப்படித்தான் வரும்னு எங்களுக்கெல்லாம் தெரியும் சார். இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்தாலே வீட்டுக்கு வீடு சாராயம் காசு வாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். தீவிரவாதிகளை திறந்து விடுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு ஓட்டு போட்டிருக்காங்க அந்த மக்கள் எல்லாமே.
அம்மா, என்னம்மா உங்களோட நிலைமை, உங்களோட கிராமத்தை, உங்க பகுதி?
செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டுச்சா? திமுக ஆட்சி வந்தாலே கள்ளச்சாராயம் காய்ச்சி வாங்கி வீட்டுக்கு வீட்டு காய்ச்சி வாங்கி விற்பாங்க, இப்படிதான் தீவிரவாதிகளை ஊக்குவிப்பாங்கன்னு தெரிஞ்சே மக்கள் மறுபடியும் ஓட்டு போட்டிருக்காங்கன்னும் பொழுது, இந்த முறை மக்கள் ஓட்டு போட்டது ராகுலா மோடியா என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தவிர ஸ்டாலினுக்காக கிடையாது. அதாவது 10 ஆண்டு காலமாக மோடி ஆட்சி செய்யும் பொழுது அவருடைய நேரடி பாதிப்போ நேரடியான பிரச்சனையை தமிழ்நாட்டை பாதிக்காத பொழுது தமிழ்நாட்டு மக்கள் வந்து மோடி வேண்டாம் ராகுல் வேண்டாம்னு முடிவு எடுத்திருக்காங்கன்னா, தொடர்ச்சியா மக்களை கொன்னுகிட்டே இருக்கீங்க. திமுக ஆட்சியில பெருவெள்ளத்துல சாவடிக்கிறீங்க, போன வாட்டியும் கள்ளச்சாரத்துல சாவு, இப்பயும் கள்ளச்சாரத்துல சாவு. நீங்க 40க்கு 40 அடிப்பேன்னு சொன்ன மாதிரி இப்ப 40 உயிர்கள் இது வரைக்கும் பலி போயிருக்கு. அடுத்து 200 ஜெயிப்போன்ற மாதிரி 200 வரைக்கும் போயிருமான்னு ஒரு அச்சம் இருக்கணும் பொழுது, இதை விட கேவலமத்தமான ஏதாவது ஒரு செயல் இருக்க முடியுமா சொல்லுங்க தமிழ்நாட்டுல? இதற்கு முதல்ல இந்த விஷயத்துக்குள்ள ஆளுநர் உள்ள வரணும். இவ்வளவு நாள் ஆளுநர் நீங்க மௌனமா இருந்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கான வேலை வந்துருச்சு. இதை நீங்க கையில் எடுக்கணும், இதை வந்து பிரதமர் வரைக்கும் கொண்டு போகணும். நீங்க நல்லாட்சி கொடுப்பீங்கன்னு உங்களை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டு உட்கார வச்சோம்னா தொடர்ச்சியா எந்த கவலையும் இல்லாம எல்லா அக்கறையும் இல்லாம நீங்க தலைக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க. இப்ப 40 பேருக்கு எவ்வளவு சார் ஆச்சு? 4 கோடி தானே. 4 கோடின்னது ஒரு திமுக காரனுடைய பிள்ளையோடைய வாட்ச் விலை, கரெக்டுங்களா? வெறும் 4 கோடின்றது தூக்கி அப்படியே அசால்ட்டு ஒரு வாட்சுக்கு வாங்குற காசு தூக்கி கொடுத்துட்டு பழையபடி சாராயம் காய்ச்சி விடுவீங்க, பழையபடி மக்கள் வந்து இது பண்ணுவீங்க. இந்த இடத்தில் ஒரு நபரை ஞாபகப்படுத்தணும், சரியா தவறோ. சவுக்கு சொன்ன விஷயம் இந்த வாட்டி பயங்கர ட்விட்டர்ல போயிட்டு இருக்கு தெரியுமா? ஏற்கனவே இந்த மரணம் நடந்த பொழுது அவர் சொன்னார், அங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய முக்கியமான புள்ளிகளுக்கு இதுக்கு சம்பந்தம் பட்டிருக்கு, யார் யாரெல்லாம் பண்றாங்க எப்படிலாம் காய்ச்சறாங்கன்னு சொன்ன அந்த காணொலியை கட் பண்ணி இப்ப போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தளத்தில் அவர் இருந்திருந்தாக்கா இன்னும் நல்லா இருந்திருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. இதை தாண்டி இன்னொரு விஷயம் கேளுங்க.
சார், 12 வயசு 13 வயசு பசங்க வாங்கிட்டு போறாங்க சாராயம். போலீஸ் வந்து புடிக்கிறாங்க. புடிக்கிற மாதிரி புடிச்சு அந்தாண்ட போய் லஞ்சத்தை வாங்கிட்டு விட்டுறாங்க. எங்க முன்னாடியே புடிக்கிறாங்க. இந்த ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை. இந்த ஆட்சி வந்ததுல இருந்து இதான் சார் நடக்குது. எங்களுக்கு இந்த ஆட்சி தேவையில்லை.
ஒட்டுமொத்த மக்களும் இந்த ஆட்சி தேவையில்லைன்றாங்க. எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் வந்து இதற்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் பதவி விலகணும்னு சொல்றாரு. கூட்டணி கட்சியில இருக்கிற முட்டா பசங்கெல்லாம் கொஞ்சமும் கூச்சமே இல்லாம மறுபடியும் முட்டு கொடுக்குற வேலையை பார்க்குறாங்க. இப்போ இந்த சில பேர் சொம்புள்ள அண்டான்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? இந்த அண்டாலாம் இன்னைக்கு உருளணும். இன்னைக்கு உருளலைன்னு வச்சுங்களேன், இதுக்கப்புறம் இருக்கு உங்களுக்கு கச்சேரி. அதாவது முப்பெரும் விழா ஒன்று நடத்துவீங்க, ஐம்பெரும் விழான்னு ஒன்று நடத்துவீங்க, அதுக்கு அதெல்லாம் பயங்கரமாக காது கிளியே பேசுவீங்க. ஏன்டா வெக்கம் இல்லாமல் விஜய் 22ஆம் தேதி விஜய்க்கு பிறந்த நாள், அவர் 28ஆம் தேதி மாணவர்களை சந்திக்கிறேன்னு சொன்ன உடனே அவசர கதியாக எலெக்ஷன் முடிஞ்சோடனே காணா போன அன்பில் மகேஷ் எங்க எப்போ இது வரைக்கும் எலெக்ஷன் முடிஞ்சோடனே காண போனாலே அவசர கதியாக வந்து மாணவர் பிள்ளை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஐம்பெரும் விழான்னு நடத்துனீங்க. நாளைக்கு விஜய் வந்து இந்த விஷயத்தை செஞ்சாக்கா நான் அவருக்கு பேர் போயிட்டு நம்ம அதுக்கு மேலே நம்ம செஞ்சுட்டு திராவிட மாடலோடைய ஆட்சியை பார்த்தா வந்து விஜய் செஞ்சான்னு சொல்லி அடுத்த வரலாறு திருடுறதுன்னா திமுக காரனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் தெரியுமா? அதை அரங்கேற்றம் பண்ணீங்க. இன்னைக்கு என்ன சாதிச்சிட்டீங்கன்னு உங்க முப்பெரும் விழா, என்ன முப்பெரும் விழா? கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கு 3 பேருக்கு எடுக்கிற விழா முப்பெரும் விழா இல்ல? யார் காசுல எடுக்கிறீங்க? உங்களை நீங்க மாறி மாறி புகழ்ந்துக்கிறதுக்கு நீங்களே தனித்தனியாக உங்களுக்கு தனியாக பாராட்டு வச்சுக்க வேண்டியதானே? அதுக்கு என்னத்துக்கு மக்களுடைய காசை கொண்டு போய் இது பண்றீங்க? ஜப்பான்ல ஒரு காணொலி ஒரு பார்த்தேன். ஜப்பான்ல வந்து டிரைவர் இல்லாத பஸ் வந்து அறிமுகப்படுத்திருக்குன்னு போட்டானுங்க. அதுக்கு நம்மால் போடுறான், நீ என்னடா டிரைவர் இல்லை, எங்க ஊர்ல டயர் இல்லை, டோர் இல்லை, சீட்டு இல்லை, எதுவுமே இல்லை, எங்க ஆட்சி எப்படி? இதை பற்றியுமா பெருசா பெருமையா பேசுறேன்ட்டு அந்த லட்சணத்துல இருக்க உங்க ஆட்சியை கிண்டல் பண்ணி கேள்வி பண்ணி காரி துப்புற அளவுக்கு வச்சுக்கிட்டு எப்படி வெக்கம் இல்லாம நீங்க வந்து ஏங்க ஒரு எதிர்கட்சி தலைவர்
இல்லை, இப்போ நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கான முன்னெடுப்புகள்லாம் வந்து அரசு தரப்பில் எடுக்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், கண்டிப்பாக இதுக்கான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இழுச்சாரு, சர்வாதிகாரியா மாறிடுவேன் மாறிடுவேன்னு சொல்லி என்ன நீங்க இது வரைக்கும் செஞ்சீங்க? நீங்க ஏற்கனவே இப்ப சின்ன சின்ன பிள்ளைகள் பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறது நம்ம பார்த்தோம்ல. ஏங்க 15 வயசு பொம்பளை பிள்ளைய ஒரு பொம்பளை பிள்ளை வந்து தன் காதலனுக்கு பிறந்தநாள் பரிசாக ஒரு பொம்பளை சின்ன பொண்ணு வேணும்னு கேட்டதுனால ஒரு பெண்ணு கூட்டு போய் கோடம்பாக்கத்துல ஒரு 15 வயசு சிறுமியை வந்து உணவுல ஒரு விஷயத்தை கலந்து கொடுத்து ரூம்குள்ள வச்சு அடைச்சி வச்சுட்டா மயக்கம் போட்ட உடனே அவன் காதலனும் அவனுடைய நண்பரும் வந்து இந்த பெண்ணை சீரழிச்சிட்டாங்க. மறுபடியும் அந்த பொண்ணுக்கு வயிறு வலி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் தான் பெற்றவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த காதலனை தேடுறாங்க. ஒருத்தனை பிடிச்சிட்டாங்க, இன்னொருத்தனை தேடுறாங்க. ஓடி ஒளிஞ்சிருக்கும் போதே அதுக்கப்புறம் அவனை அரெஸ்ட் பண்றாங்க. ஓடி ஒளிஞ்சிருந்தவன் கையில மெத்து இருந்துச்சு. எப்படி அவன் கையில மெத்து இருக்குன்னு தூக்கி வச்சு மிதிச்சாக்கா அவன் தான் வந்து ஹோல்சேலாக வாங்கி மாணவர் பிள்ளைகளுக்கு இன்ஸ்டாகிராம் வழியில சப்ளை பண்ணிட்டு இருக்கிறான். சப்ஜெக்ட் டு வெரிஃபை, அவனுடைய பாரம்பரிய திமுக கார குடும்பம், அந்த பையன் அவனுடைய தாத்தா வந்து ஏற்கனவே டிஎம்கேல கவுன்சிலராக இருந்திருக்கிறாரு. இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பொழுது ஒரு பெண்ணு எதை வேணா விட்டு கொடுப்பாங்க, தான் காதல இன்னொரு பொம்பளை பிள்ளை கூட வேணும்னு சொல்லும் பொழுது எந்த பொண்ணாவது ஒத்துப்பாளா? செருப்பு கழட்டி அடிப்பா. அதை தாண்டி அவ வந்து இந்த ஒரு பெண்ணை கூப்பிட்டு போய் கொடுத்துருக்கானா, அவ எந்த அளவுக்கு இந்த மெத்தை யூஸ் பண்ணியிருந்தாக்கா அந்த போதை வந்து அவளை தன்னிச்சையா செய்ய வச்சிருக்கணும் விஷயம் இருக்குல்ல. சாராயம் குடிச்சா ஒரு நாள் போதை, இந்த மெத்தை எடுத்துக்கிட்டு 5 நாள் போதை நம்ம கண்டினியூஸா எடுக்கும் பொழுது அதுக்கு அடிக்ட் ஆயிருவாங்க. இவ்வளவு வேலை செய்றீங்க. ஒரு எடப்பாடி அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவர் ஓடோடி போய் முதல்ல நிக்கிறாப்புல, அடுத்து அண்ணாமலை கிளம்பிட்டாரு, ஸ்டாலின் இங்க உட்காந்து கொடியாட்டிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு மக்கள் மீது அக்கறை இருக்கு பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்குன்னு உங்க லட்சணம் தெரியுதுல்ல. நீங்க இதை கேளுங்களேன்.
தயவு செஞ்சு உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த சாராயத்தினால வருமானம் தேவையில்ல சார், அது பாவம் தான் சார். அது நீங்க எத்தனை ஜென்மத்துக்கு கூட அதை வித்து மாடி மேல வீடு கட்டினாலும் அது மிகப்பெரிய அவங்க சங்கதிக்கு அது பாவம் தான் சார். அந்த காசு அவங்களுக்கு உருப்படவே உருப்படவே உருப்படாது. ஏன்னா எத்தனை பேருக்கு உயிரை எடுத்துட்டு அந்த அப்படியே காசு எதுக்கு சார் அது?
அப்படியே காசு எதுக்குங்க சார்?
மக்கள் எவ்வளவு கொந்தளிச்சு போய் கேட்கறாங்க பாருங்க, இப்படியாப்பட்ட காசு உங்களுக்கு எதுக்குடா, எங்களை வந்து எங்களை கொன்னு அது மூலம் உங்களுக்கு ஒரு காசு வேணுமான்ட்டு.
இல்லைப்பா, இந்த சம்பவத்தில் வந்து முதற்கட்டமாக 4 பேர் உயிரிழந்ததாக ஃபஸ்ட்டு இது முதற்கட்டமாக இது வந்து கள்ளச்சாராயத்தினால தான் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு செய்தி வந்தபோது உடனே வந்து அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் வந்து அதை மறுக்கிறாரு. இல்லை, இது கள்ளச்சாராயத்தால் வந்தது கிடையாது அப்படின்னு சொல்லி மறுக்கிறாரு. மறுத்ததுக்கு பிறகு அந்த கள்ளச்சாராய மரணத்தில் ஃபஸ்ட்டு இறந்தவர்கள் இந்த பிரவீன், அப்புறம் வந்து சுரேஷ், இந்த 2 நபர்கள் தான் முதல் முதல்ல இறக்குறாங்க. இந்த 2 நபர்களுடைய இறுதிச் சடங்குக்காக வந்த நபர்களும் இவர் சொன்ன அதை நம்பி வந்து கள்ளச்சாராயத்தை மீண்டும் மருந்துறாங்க. அங்கே இந்த சம்பவத்தோட இதுவும் ஒட்டி நடக்குது. இதை வந்து அந்த ஊர் மக்களே வந்து செய்தி சேனல்கள் எல்லாத்தையுமே வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ கலெக்டருடைய இதில் மெத்தன போக்கும் இதில் முக்கியமாக பார்க்கப்படுது அப்படின்ட்டு எடுத்துக்கலாமா? இல்லை
கலெக்டரோட மெத்தன போக்கு தமிழ்நாடு முழுக்க மெத்தனால் போக்குன்னு ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? இப்போ கலெக்டர் வந்து இந்த மரணம் வந்து சாராயத்தால இல்லைன்னு சொன்னதுடைய விளைவு, அவன் நம்பி வாங்கி ஏற்கனவே வச்சிருந்த சரக்கை மறுபடியும் குடிக்கிறான், அது மூலம் வந்து மறுபடியும் ஒரு 50 பேர் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னும் பொழுது நான் கேட்குறேன், கலெக்டரை என்ன டேஷுக்கு மாத்துனீங்க? இப்போ என்ன மைத்துக்கடா மாத்துனீங்கன்னே கேட்கலாம். மக்கள் அப்படிதான் கேட்டுக்கிட்டு இருக்கிறான் பொது வழியில. நான் அப்படி கேட்க முடியாதுல்ல. ட்விட்டர்லாம் ஃபேஸ்புக்கில் அதான் போகிறேன். கலெக்டர் நீ ஏன் மாத்துனீங்க? கலெக்டர் தானே உட்காந்து இது வந்து சாராயத்தினால கிடையாதுன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்தீங்க. அப்போ யார் சொல்லி அந்த அறிக்கை கொடுத்தீங்க? இப்போ நாளைக்கு ஏன் கலெக்டரை மாத்தாம இருந்தாங்க, மாத்துனாங்கன்னா நாளைக்கு மறுபடியும் ப்ரெஸ் அவர் சந்திக்கணும். அப்போ கலெக்டர்கிட்ட கேள்வி எழுப்புவாங்க, நீங்க சாராயத்தினால மரணம் இல்லைன்னு சொல்றீங்க, ஆனால் சாராயம் குடிச்சு தான் மரணம் இருக்கு, இப்போ யார் சொல்லி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. ஒன்று தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லி செஞ்சேன்னு அவர் ஒத்துக்கணும், இல்லை நானா செஞ்சேன்னு ஒத்துக்கணும். அவரா செஞ்சாக்கா தவறான தகவல் குடிச்சு மறுபடியும் மக்களை குடிக்க வச்சாருன்னா அவர் சஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். சஸ்பெண்ட் பண்ண அவர் சும்மா இருப்பாரா? கவர்மெண்ட் சொல்லி தான் சொல்லிடுச்சுன்னு சொல்லிடுவாரு. அப்போ இந்த ஆட்சிக்கு மறுபடியும் கெட்ட பேர் வேணும், அவசர கதியாக அந்த வந்து அந்த ஆளை மாத்துறீங்கனாக்கா எதுக்கு நீங்க மாத்தணுங்க?
இல்லை எஸ்பி, காவல்துறை அதிகாரி எஸ்பியை மாற்றிருக்கிறாங்க.
ஏங்க
காவல்துறை அங்கே இருக்கக்கூடிய தொடர்பு இருந்த அந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் சிலரை வந்து பணியிட மாற்றம் பண்ணியிருக்கிறாங்களே.
நான் பல முறை இந்த காவல்துறைக்கு நான் பல முறை வேண்டுகோளாகவே வச்சேன், திமுக காரனையும் திமுக ஆட்சியும் நம்பி நீங்க எதையும் செய்யாதீங்க, செஞ்சீங்கன்னா கடைசியா ஒரு பிரச்சனை வந்தா போலீஸையும் அதிகாரிகளையும் காவு கொடுப்பார்கள்னு நான் பல முறை சொன்னேன். இன்னைக்கு அதான் நடந்திருக்கு. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு பேருந்து ஓட்டுநருக்கும் ஒரு காவல்துறைக்கும் பிரச்சனை வந்துச்சா? பார்த்தோம்ல, வீடியோலாம் வெளியிட்டானுங்கல்ல, வீடியோ ஆட்சி வந்து வீடியோ ஆட்சியை மாறிச்சுல. காவல்துறை தேடி தேடி போய் கரெக்டான முறையில் வழக்கு பதிவு செஞ்சாங்க. வழக்கு பதிவு செஞ்ச பிறகு அந்த வழக்கை வாபஸ் வாங்க வைத்தது தமிழ்நாடு அரசு. அப்போ இதே போன்ற ஒவ்வொரு இடத்துலையும் காவல்துறையை வந்து நீங்க பேச விடாம மௌனிக்க வச்சு, அந்த மௌனிக்க வச்சது மட்டும் கிடையாது, என்ன செஞ்சிருக்காங்கன்னு அவங்க சொல்றாங்க கேளுங்க.
காலையில சாராயம் விற்கிறாங்க, இன்னைக்கு விஷம் சாராயம் கொடுத்துருக்குறாங்க. நேத்து தெரியாது எங்களுக்கு, அவன் வந்து கவுனு படுத்திருந்தாங்கள. நம்ம யாரா கேட்டாக்கா, உன் புருஷன் அங்க வந்து குடிக்கிறான், உன் புருஷனை கட்டுமானம் பண்ணிக்கோன்னு அசிங்கமா பேசுறாங்க, அடிக்கிறதுக்கு வராங்க. நாங்க கேட்டாக்க எங்க தெருவுல, எங்க தெரு வந்து ஒரு டிவி மாதிரி இருக்குது. எங்க தெருவே எங்களுக்கு வந்து அவங்களுக்கு அடிமையா நாங்க இருக்கிறோம். அவங்க எப்படி சொல்றாங்களோ அப்படிதான் நாங்க இருக்கிறோம்.
இந்த சாராயம் விற்கிறத பத்தி என்ன புகார் தெரிவிச்சிருக்கா போலீஸுக்கு தெரியுமா?
இல்ல, ஏற்கனவே
சொன்னாங்க அவங்க என்ன வந்து கேக்குறது இல்ல போலீஸுங்க. அவங்க பணம் வாங்குறாங்க லஞ்சம். நான் மாமூல் கட்டுறேன், நீங்க வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. கேட்டாக்கா உங்க வீட்டுக்காரன் ஏமா போறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
போலீஸே கேக்குறாங்களா?
ஆமா, போலீஸே தான் கேக்குறாங்களே.
இல்லைப்பா, இதில் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து முக்கியமாக இதில் பார்க்கப்படுறது ஒரு பெண்மணியும் இதில் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க இந்த கள்ளச்சாராயம் அருந்தி. இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்றத பார்க்கும்பொழுது அங்கே சகஜமாக வந்து கள்ளச்சாராய புழக்கம் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் வச்சு விற்கிறாங்க. அங்கே அதிகமாக லிவிங் ஏரியா, அதாவது அந்த பகுதிகளில் மக்கள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய அந்த வீடுகள்லேயே வந்து சகஜமாக அந்த வீடுகளுக்கு மையத்திலே வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது ரொம்ப சகஜமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் குற்றம் சாட்ட வைக்கிறாங்கல்ல. இப்போ அந்த அளவுக்கு சகஜமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை காவல்துறை கண்ணும் காணாமல் இருந்ததுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இதோ தெளிவாக மக்கள் சொல்றாங்களே, லஞ்சம் வாங்கியாச்சு, லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு இன்னும் நிறைய காணொலி வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு தரேன். காவல்துறையில போய் பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா வந்து பப்ளிக்கை மிரட்டுறது. ரெண்டாவது, பெண் பிள்ளைகளை அசிங்க அசிங்கமா அவங்க வீட்டில் இருக்க பொம்பளை பிள்ளைங்களை பத்தி திட்டம் பொழுது அவர்களை அசிங்கப்பட்டு கொண்டு இதை பேசுறதே கிடையாதான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கெல்லாம் ஓட்டு வீட்டில் வசிக்கிறவங்க, சாயங்காலம் ஆனால் நைட்லாம் வெளியே தான் தூங்குவோம் வீட்டுக்கு வாசல்ல. 3 வருஷம் ஆச்சு நாங்கள் வீட்டுக்கு வெளியில தூங்கின்றாங்க. இந்த ஆட்சி என்னைக்கு வந்ததோ அன்னையிலேருந்து வந்து சாராய புழக்கம் எக்கச்சக்கமா போனதுனால எவன் எந்த நேரத்துல என்ன பண்ணுவான்னு தெரியாம நாங்கள் 3 வருஷமா வீட்டுக்கு வெளியில தூங்குறதுல வீட்டுக்குள்ளதான் தூங்கிட்டு இருக்கோம். வீட்டுக்குள்ளேயும் புழுக்கம், மனசுக்குள்ளேயும் புழுக்கம். இந்த ஆட்சி வந்து எப்போ ஒளிஞ்சு போகும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்க கனிமொழி இப்ப பேச சொல்லுங்க, கனிமொழி அவர்களே சொல்ல சொல்லுங்க, இளம் விதவைகள் ஆமா எங்க அண்ணன் ஆட்சியில் நாங்க உற்பத்தி பண்றோம், எங்களுக்கு இதுதான் மெயினான வேலையா உட்காந்துருக்கிறோம்னு சொல்ல சொல்லுங்க. இல்லைன்னு அவரால் மறுக்க முடியுமா?
இல்லை, கள்ளச்சாராயம்ங்கிறது அரசுக்கு சட்டவிரோதமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஸ்டாலின் அவர்கள் இல்லைன்னு மறுப்பாரா?
இதுக்கு வந்து அரசு எப்படி பொறுப்பேற்கிறீங்க? டாஸ்மாக்கில் உயிரிழந்ததுன்னா நீங்கள் கேள்வியாக முன்வைக்கலாம், ஏன்னா அரசினுடைய ஒரு துறையாக அது இருக்குது. நீங்கள் இதுக்கு கள்ளச்சாராயத்தில் பல பேர் வந்து போகிறாங்க, கள்ளச்சாராயம் மறைமுகமாக காய்ச்சுறாங்க, இதற்கு அரசு எப்படி பொறுப்பேற்கும்?
அதே மாதிரிதான் மெத்து இப்போ புழக்கம் அதிகமா இருக்கு, இதுக்கு அரசு எப்படி பொறுப்பேற்கும்? அப்படித்தானே? கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு.
அதற்கான நடவடிக்கைகள் என்ன எடுத்தாங்க அப்படின்ற கேள்வியை தான் நம்ம முன்வைக்கிறது.
இல்லை சார், அதுதான் நான் சொல்றேன் சார். அதாவது ஒருத்தன் பேண்டு வச்சு அந்த மலத்தை கொண்டு போய் டேங்க்ல கலக்கிறான், அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? வேங்கைவயல் நாங்குநேரில் மாணவர் பிள்ளைகளை வெட்டுறீங்க, அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் ஓடுது, ஏற்கனவே 21 பேர் செத்தாங்க, இன்னைக்கு 40 பேரை தாண்டி போயிட்டு இருக்கு, அரசு எப்படி பொறுப்பேற்க முடியும்? இந்த பக்கம் அடுத்து வந்தீங்கன்னாக்கா எந்த தவறுமே செய்யாத மக்கள் 98% வந்து நாங்கள் பணி நிறைவடைஞ்சிட்டோம் நீங்கள் சொன்னதை நம்பி நாங்கள் உட்காந்தோம், பெருவெள்ளத்தில் மூழ்க வச்சு நின்ன இடத்துல பேல வச்சு எங்களை ஒரு வேளை சோத்துக்கு தண்ணிக்கு பிச்சை எடுக்க விட்டீங்க, அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்க முடியும்? ஊர் முழுக்க கஞ்சா புழங்குது, அபின் புழங்குது, மெத்து புழங்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் வருவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் மெத்து கிடையாது. ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் திமுகவுக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் மெத்து இல்லாத இடமே கிடையாது. இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனால் அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்க முடியும்னாக்கா, உங்களால பொறுப்பேற்க முடியல, உங்களால ஒழுங்கா ஆட்சி பண்ண துப்பு இல்லாட்டி வெளியில போயிருங்க. நான் சொல்றேன், காவல்துறையை இப்படின்னு சொன்னா செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? நொடி பொழுதுல எவ்வளவு பெரிய அக்யூஸ்டை தூக்க முடிஞ்ச காவல்துறையால இன்னும் செந்தில் பாலாஜி பிடிக்கும், செந்தில் பாலாஜி தம்பியை பிடிக்க முடியல தெரியுமா அசோக? இந்த பக்கம் மெத்து கடத்தின பிரிக்க முடியல, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கள்ளசாராயம் காசுனா பிடிக்க முடியாது. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க. மாட்டின உடனே பார்த்தீங்கன்னா போன 21 வாட்டி 21 மரணம் நடந்துச்சுல, 6000 வழக்குக்கு மேலே பதிவு செஞ்சாங்க. ஒரே நாளில் அவ்வளோ பேரை பிடிக்க முடிஞ்ச உங்களால் இந்த 3 வருஷத்துல உங்களால் எதுவுமே பிடிக்க முடியாது. தெருவுக்கு தெரு விற்கிறாங்கன்னு சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த ஆட்சியில் என்ன பிரச்சனைனா, நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் பேசியிருக்கிறோம், 24 மணி நேரமும் ஒயின் ஷாப்ல இருந்து வாங்கி கொண்டு போய் கள்ளத்தனமா சரக்கு விற்கிறாங்கன்னு சொல்லி ஒருத்தர் 100க்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணா, அந்த போலீஸ்காரன் ஃபோன் பண்ணவனோட நம்பரையும் பேரையும் கொண்டு போய் சாராயம் விற்கிறதுக்கு எனக்கு திருப்பி கொடுத்தானா, அவன் அருவாள் தூக்கிட்டு விரட்டுறதுக்கு துரத்துனானா, அவன் மறுபடியும் போலீஸ்க்கு ஃபோன் போட்டு அந்த சப்ஜெக்டை கொண்டு வந்து யூடியூப்ல எல்லாம் போட்டு விட்டாங்களா எல்லா சேனல்லையும். அப்போ எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்க ஆட்சி, அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்க முடியும்னா யார் பொறுப்பேற்றுக்க முடியும்? நீங்களால பொறுப்பேற்றுக்கலாமா? பொறுப்பேற்றுக்க வேண்டிய நபர் நீங்க. ஒரு பொம்பளை பிள்ளை கஷ்டப்பட்டு படிச்சு குரூப் 1 எக்ஸாம்ல பாஸ் ஆகுது, அதுக்கு மட்டும் நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்க, எங்களால தான் அவங்க படிச்சாங்கன்ட்டு. நீங்க இன்றைக்கு ஒண்ணுமே ரொம்ப சிம்பிளா பேசுறேன். அந்த ஐம்பெரும் விழான்னு நடத்துனாங்கல்ல, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம, அதுல முதல்வர் சொல்றாரு, நீங்க படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க, மற்றதை நாங்க பாத்துக்கிறோம். என்ன வேலை பார்த்துருக்காங்க புரியுதா உங்களுக்கு? ஒன்று. ரெண்டாவது, அதுல இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட், மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம், மாணவிகளுக்கு கொடுக்குற மாதிரியே. யார் கையில கொடுத்துருக்கணும்? பெற்றவங்க கையில கொடுத்துருக்கணும். நீங்க விஜய் வந்து அவருடைய பெத்தவங்களை வர வச்சு தான் பெத்தவங்க கையில தான் கொடுத்தாரு. ஏங்க நான் என்ன கேட்குறேன், இவ்வளவு நாள் பிள்ளைய பெற்று வளர்த்து அவனை ஆளாக்கி படிக்க வச்சு அவனுக்கு வந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் பேரம்பேத்தி வரைக்கும் பார்க்கக்கூடிய பெத்தவனுக்கு தெரியாதா பிள்ளைய எப்படி பார்த்துக்கணுன்ட்டு? அப்போ அந்த காசை வந்து பெத்தவங்க கையில கொடுக்கணுமா, இவங்க கையில கொடுக்கணுமா? வெக்கம் இல்லாமல் நீங்கள் திருப்பி மாணவர் பிள்ளை கையில கொடுக்குறீங்க, இந்த பக்கம் சாராயம் திறந்து விடுறீங்கிற பொழுது ஆட்சியாளர்கள் யாரை சார் பொறுப்பேற்றுக்க முடியும் சொல்லுங்க? நீங்க தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடந்துச்சுன்னா நீங்க முதல்ல ஸ்டிக்கர் கொடுத்துட்டு லேபிள் கொடுத்துட்டு எங்களாலன்றீங்க. இந்த அரசாங்கம் 4 முறை மின்சாரத்தை விலை உயர்த்துச்சா? நான் தான் பொறுப்புன்னு பொறுப்பேற்றுக்கிட்டாங்களா? ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா சார்? அதை பொறுப்பேற்றுக்கிட்டு நீங்க இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் இதே நீங்க தானே பொறுப்பேற்கணும்.
இல்லை, இப்போ கள்ளச்சாராய மரணத்தில் இந்த விஷயத்தில் இன்னொரு விவகாரத்தையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பேசுகிறாங்க. அங்கே வந்து கள்ளச்சாராயம் தொடர்பாக காவல்துறை புகார் அளித்தும் ஒரு சில இடங்களில் நடக்கிறத காவல்துறை வந்து தடுத்தாலும் கூட அதை மக்கள் எதிர்க்கிறாங்க, ஒரு சில மக்களும் அதை எதிர்க்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதையும் அங்கே இருக்கக்கூடிய சக மக்கள் தான் சொல்கிறாங்க. அப்போது அது வந்து மக்களுடைய எதிர்ப்பையும் வந்து இந்த காவல்துறை நடவடிக்கை எடுத்தாலும் கூட அதை எதிர்க்கிறாங்கல்ல, அப்போ அதையும் நம்ம ஒரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
உங்க ஆட்சி வேணாம்னு இப்ப மக்கள் எதிர்க்கிறாங்க, பொத்திட்டு போயிருவீங்களா ஆட்சியை விட்டு வெளியில? மக்கள் எதிர்க்கல. விவசாய நிலத்தை புடுங்குனீங்கல்ல, ஏவா வேலுன்னு ஒருத்தர் முட்டாத்தனமா பேசினாரா? பூமியில வந்து என்னது பூமியில கொண்டு போய் கட்டாட்டி எங்க வானத்துல கட்ட முடியும்னு கேட்டார்ல, அந்த ஏவா வேலை தான் இன்னைக்கு அங்க போய் உட்காந்துட்டு அவர் மாசம் தான் உட்காந்து மூஞ்சில மாஸ்க் போட்டு உட்காந்து பேசினாங்க பாத்தீங்களா? மக்கள்கிட்ட மூஞ்சியை காட்டி பேசுறதுக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு மூஞ்சியை மூடிட்டு தானே பேசுனீங்க. யாரு சார் நீங்க? நீங்க என்னுடைய வாழ்வாதாரத்தை கை வைக்கிறதுடைய உரிமை உங்களுக்கு யார் சார் கொடுத்தா? நீங்க தானே சார் அதெல்லாம் சரி செய்யணும். உங்களை ஆட்சியில உட்கார வச்சுட்டு காவல்துறையை நீங்க வந்து திரும்ப திரும்ப கேவலப்படுத்துவது அந்த திமுக ஆட்சி. நீங்க எப்படி காவல்துறையை குறை சொல்ல முடியும்? காவல்துறை முதல்ல மெத்தனமா இருந்தாங்க, மெத்தனமா இருந்தாங்கன்னு அவங்களை சஸ்பெண்ட் பண்றதும், என்னமோ முதல்வர் வந்து உடனே வந்து எல்லாமே உருட்டுவாங்க. முதல்வர் துரித நடவடிக்கை எடுத்து விட்டார், காவலரை பணியிட மாற்றம் செய்து விட்டார், கலெக்டரை மாத்திட்டாரு. அப்ப இவனால என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க சார்? நீங்க ஒரு துறையை கையில வச்சுட்டு வேலை செய்ய துப்புராட்டி வெளியில போங்கன்னு சொல்றோம். தொடர்ச்சியை எங்களை கொண்டு எங்களை நாசம் பண்ணி எங்க மக்களை வந்து அழிக்கக்கூடிய வேலையை தான் நீங்க செய்வீங்கன்றதை அந்த மக்களும் சொல்றாங்க. எல்லாருக்கும் பட்டவத்தமா தெரியுது பொழுது திமுகவுக்கு 2026 மிகப்பெரிய அடி இருக்கு. நீங்க அவர் சொன்னார் பாத்தீங்களா, மறுபடியும் என்ன சொல்லியிருக்காருன்னா 200 தொகுதிகளில் வந்து நாங்கள் மறுபடியும் இப்போ போட்டியிட்டு ஜெயிப்போம்னு சொல்லியிருக்காரு. பார்த்தீங்களா? அது கூடவே ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லைனாரு. சுடுகாட்டில் நின்னா எதிரிகளே தெரிய மாட்டாங்கன்னு அன்னைக்கே சொன்னேன் உங்களுக்கு. இன்னைக்கு நீங்கள் வழக்கமாக சுடுகாட்டில் போய் நின்றுக்க வேண்டியது.
இல்லை, இதற்கு முன்னாடி எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி இந்த ஆட்சி அப்படின்னு சொல்லி.
கொம்பனால குறை சொல்ல முடியாது, எதிரிகளை கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லை. கடைசி வரைக்கும் சுடுகாட்டில் நின்னா எதிரி எப்படி தெரியும்? ஒவ்வொருத்தராக கொண்டு கொண்டு புதைக்கிறதான் தெரியும். திராவிட மாடலில் தீய வைக்கணும்னு சொல்ற மாதிரி திராவிட மாடலில் தீய வச்சு நீங்கள் எல்லாத்தையும் பணத்தை எரிக்கிறது வேடிக்கை பார்க்கறத தவிர்த்து நீங்கள் என்ன செஞ்சீங்க? இன்றைக்கு ஸ்டாலினுக்கு ஒரே ஒரு அவரை வந்து பாராட்டி ஒன்று சொல்லணும்னா ஒரே ஒரு காணொலி மட்டும் கடைசியாக போட்டுக்கிறேன், இதை மறுபடியும் ஞாபகப்படுத்துவோம். இந்த பாட்டு இப்போ போட சொல்லுங்க. திமுக காரனை தைரியமா ஆம்பளையா லட்சணமா இந்த பாட்டை ஊருக்குள்ள இப்போ போட சொல்லுங்க. மக்கள் செருப்பை கழட்டி பிய்ய பிய்ய அடிப்பானுங்க. அவ்வளோ உக்கிரத்துல கோபத்துல இருக்கிறானுங்க. நீங்க ஸ்டாலின் வராரு, விடியல் தராரு, விடியல் தராருன்னு கடைசி வரைக்கும் என்ன தந்தீங்க என்ன செஞ்சீங்கன்னு பார்த்தாக்கா கடைசி வரைக்கும் இங்க சாதியையும் சாராயத்தையும் வச்சு மட்டுமே திமுக ஆட்சி செஞ்சு விட்டுருக்கே தவிர இதை தாண்டி எதுவும் செய்வதற்கு இல்லை. இவர்கள் இருக்க வரைக்கும் மக்கள் உசுரோடு இருக்க முடியாது. இங்க மலைகள் இருக்காது, மண் இருக்காது, விவசாய பூமி இருக்காது. வாழ்வாதாரத்தை இழந்து, ரொம்ப சிம்பிளா சொல்றேன் சார், வாழ்வாதாரத்தை இழந்து தமிழ்நாட்டை விட்டு நாங்கள் வெளியேறோம்னு சொல்லி ஒரு பெரும் கூட்டம் சொல்லுதுன்னா, விவசாயிகள் சொல்றாங்கன்னா இதை விட கேவலம் என்ன இருக்கு? உங்க ஆட்சியை காரி துப்புற மாதிரி வரலாற்று பதிவு இது. உங்களை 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 எதிர்த்து உங்களால் உங்க கூட வந்து நீங்க எங்களை வந்து நாசம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேட்டை விட்டு வெளியில போறாங்கன்னா, இலங்கையில் நடந்த மேட்டரை பார்த்தோம்ல, அகதியா தமிழ்நாட்டில் மக்கள் தன் தாய் நாட்டை விட்டு அகதியாக வெளியேறி பிற மாநிலத்துக்கு போகக்கூடிய நிலைமையில ஆட்சி செஞ்சுட்டு கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு சொல்றீங்கன்னாக்கா உங்களுக்கு தனியாக ஒரு பாராட்டு விழா அடுத்து எடுக்க வேண்டியது இருக்கும். எடுப்போம் சீக்கிரம்.
இப்போ இந்த விவகாரத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 25 லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா 10 லட்ச ரூபாய் போதாது, 25 லட்ச ரூபாய் கொடுக்கணும் உயிரிழந்த குடும்பத்திற்கு அப்படின்னு சொல்லி. இந்த விவகாரத்தில் கடந்த முறையும் வந்து மரக்காணம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தாங்க. அதற்கும் இதே மாதிரி ஒரு 10 லட்ச ரூபாய் அறிவிக்கப்பட்டுச்சு. இதை வந்து ஒரு சரியான பாடமாக எடுத்திருந்தாலே வந்து அங்கே அந்த நேரத்தில் அந்த சரியான முறையில் நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருந்தா இந்த அளவுக்கு ஒரு விளைவு ஏற்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ இதில் வந்து அரசினுடைய துறையில் இது எந்த அளவுக்கு வந்து ஒரு மெத்தனம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? காவல்துறையுடைய தயவு இல்லாமல் இந்த விவகாரம்லாம் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய பேட்டிகள் எல்லாமே வந்து அந்த மக்களும் சொல்லக்கூடிய விஷயமா தான் காவல்துறையினுடைய தயவோடு தான் நடக்குது, அவங்க லஞ்சம் வாங்கிட்டு தான் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டமாக இது அரசு முறையான நடவடிக்கை எடுக்கணும்னா எந்த நடவடிக்கை எடுக்கணும்னு?
மதுரை நீதிமன்றம் சொன்னது இன்னைக்கு உண்மையாயிருச்சா? காவல்துறையோட துணை இல்லாமல் இங்கே வந்து கஞ்சாவோ கள்ளச்சாராயமோ மெத்தோ புழங்குவதற்கான வாய்ப்பு இல்லை நீதிமன்றம் சொன்னாங்க. இன்னைக்கு அது ஒரு விஷயம் நடந்துருச்சு. ரெண்டாவது, எடப்பாடி சொல்றாரு ஒரு நபருக்கு 25 லட்சம் கொடுக்கணும்னு சொல்றாரு. ஓகே, நீங்க இப்போ 40 பேருக்கு வச்சாலே 4 கோடி ரூபா, இப்போ 25 லட்சம்னு வச்சுன்னா பெரிய அமௌண்ட்டாக போகும். இன்றைக்கு இவர்களுடைய தவறை மறைப்பதற்காக அரசாங்க கஜானந்து எடுத்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு மறுபடியும் நம்ம தாலியாப்பானுங்க.
எப்படி? கள்ளச்சாராயத்தால கிடையாது. மறுபடியும் மின்சார விலத்தை உயர்த்துறது, பால் கட்டணத்தை உயர்த்துறது, பேருந்து கட்டணம் உயர்த்துறது, எல்லாத்தையும் உயர்த்த வேண்டியது. ஒரு பேருந்து உடஞ்சி அந்த பஸ் வந்து நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த அந்த டோரை வந்து சாட்சி வச்சுட்டு ஒரு மதுரையிலேருந்து ஒரு பஸ் போச்சா, பேசஞ்சரோட உள்ள இருக்காங்க, காணொலி இருக்கு. ஆனால் அதுக்கு வந்து அந்த துறை சார்ந்த அமைச்சர் அவர் என்ன சார் சொன்னார்? ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கும் போது டோர் உடஞ்சி போச்சு, மக்கள் வந்து அதை தப்பாக பரப்புறாங்க. ஸ்பீட் பிரேக்கில் ஏன்டா ஒரு ஸ்பீட் பிரேக்கு ஏறி இறங்கினாலே டோர் உடையுதுனாக்கா, ஒரு 4-5 ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்கினாக்கா டயர் தனியாக உடையும், பஸ் தனியாக உடையும், எல்லாமே நட்டாத்துல பொழந்த மேனே படுத்து கிடக்கிறதா? என்ன ஆட்சி நடத்துறீங்க? எனக்கு புரியவே இல்லை. ஒரு அமைச்சர் சொல்ல வேண்டிய வேலை அங்கே அது. அப்போ நீங்கள் எதுக்குங்க வண்டிக்கு எஃப்சிலாம் எடுக்கிறீங்க? அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஓலாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஒரு ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்க தாங்கலை, ஒரு பஸ் பிரேக் பிடிக்காம நேராக கொண்டு போய் ஸ்வீட் ஸ்டாலில் வர்றான், இன்னொரு பஸ் வந்து ஆட்டோ மேலே ஏறி நிற்கிறான். அந்த வடிவேல் படத்தில் வந்த மாதிரி இருக்கு. ஆட்டோ எங்கடா, ஆட்டோ மேலே தான் பஸ் நிற்கிது, பஸ்ஸுக்கு மேலே தான் நீ நிற்கிற, நஞ்சிருச்சுன்னு பாரு. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு இந்த ஆட்சினும் பொழுது எதுக்குமே உருப்படியாக செய்து துப்பே இல்லைங்க. இவங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? எல்லா வகையிலையும் சம்பாதிக்கணும். அமைச்சர் பெருமக்கள் பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சாலும் மறுபடியும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, மறுபடியும் எலெக்ஷன் நிற்க வைப்பாங்க, மறுபடியும் ஜெயிக்க வைப்பாங்க, மறுபடியும் எல்லா வேலையும் அட்ராசிட்டியும் பண்ண வேண்டியது. தமிழ்நாட்டு மக்களை காவு கொடுப்பதற்காக வந்த ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியை தவிர தமிழ் மக்களை வாழ வைக்கக்கூடிய ஆட்சி இது கிடையாதுன்னும் பொழுது இந்த மக்களுடைக்கும் மண்ணையும் புரிஞ்சு கொள்ளாம நீங்க வாழக்கூடிய இந்த இனம், இந்த திராவிடம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த இனம் வந்து இங்கேருந்து அழிஞ்சா மட்டும்தான் மக்கள் நிம்மதியா இருக்க முடியும்.